தமிழ்நாட்டில் சில தினங்களாகவே ஒரு ஆட்டுக்குட்டி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படி அந்த ஆட்டுக்குட்டியால் என்னதான் பிரச்சனை வந்துச்சு, யாருக்கு யாருக்கு பிரச்சனை, என்ன ஏதுன்னு தெளிவாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கொட்டிடுவ போல இருக்கு.
காங்கிரஸ் கட்சி தலைவருமாக தமிழ்நாடு முதல்வராக இருந்தவர்தான் மதிப்புக்குரிய ஐயா காமராஜர் அவர்கள். அவர்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை வழங்கினார் முத்துராமலிங்கம் என்பது தான் இப்போ சர்ச்சை. ஏன் முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து காமராஜர் ஐயாவிற்கு ஆட்டுக்குட்டியை கொடுக்க வேண்டும், அதன் காரணம் என்ன, உண்மையிலேயே முத்துராமலிங்கம் ஆட்டுக்குட்டியை கொடுத்தாரா என்றெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். முத்துராமலிங்கம் மற்றும் காமராஜர் இந்த ஆட்டுக்குட்டி பிரச்சனையை பற்றி பலரும் பேசியுள்ளார்கள். சமூக வலைத்தளங்களிலே இதுதான் தற்போதைய முக்கியமான பேச்சாக மாறியுள்ளது. அதனால் சுருக்கமாக இந்த வீடியோவில் முத்துராமலிங்கம் அவர்கள் ஆட்டுக்குட்டியை கொடுத்தாரா இல்லையா, அப்படி கொடுத்திருந்தால் எந்த அளவுக்கு அது சாத்தியமாகும் என்று பார்க்கலாம். காமராஜர் அவர்கள் ஏழ்மையாக வாழ்ந்தார், ஏழ்மையாக இறந்தார் என்று நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. ஆனால் அவர் ஏழ்மையாக பிறந்தார் என்று இங்கே யாராலும் கூற முடியாது. காமராஜர் அவருடைய வீடு இன்னும் இருக்கிறது விருதுநகரில். அதை சென்று பார்க்கும் பொழுது நமக்கே தெரியும் அவர் ஏழ்மையாக பிறந்தார் என்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே நேரம் அவர் பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தார் என்றும் நம்மால் கூற இயலாது. காமராஜர் அவரை பற்றி இப்படி ஒரு சர்ச்சை இருக்கும் நிலையில், மறுபுறம் முத்துராமலிங்கம் என்பவர் சேதுபதி ஜமீன் அவர்களுக்கு வரி வசூலிக்கும் ஒரு குடும்பமாக முத்துராமலிங்கம் அவருடைய குடும்பம் இருந்தது. அதாவது முத்துராமலிங்கம் அவருக்கென்று ஒரு குறிப்பிட்ட ஊர்களை கொடுத்து அந்த ஊர்களில் உள்ள மக்களிடம் வரி வசூலித்து சேதுபதி ஜமீனிடம் கொடுக்க வேண்டும். இதுதான் முத்துராமலிங்கம் அவருடைய பரம்பரை இதை செய்து கொண்டு வந்தார்கள் என்பதனால் முத்துராமலிங்கம் அவரிடம் சேதுபதி அவர்களுடைய சொத்துக்கள் இருந்தன. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு, அதாவது முத்துராமலிங்கம் அவர் காமராஜருக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி தந்தார் என்று கூறப்படும் அந்த நிகழ்வானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு அந்த காலகட்டத்தை சுற்றி நடைபெறுவதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு முத்துராமலிங்கம் அவர் வந்து என்ன பொறுப்பில் இருக்காருன்னா முதுகுளத்தூர் தாலுகா காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கிறார். தாலுகா தலைவர், அதாவது வட்டார தலைவர், முதுகுளத்தூர் வட்டார தலைவராக முத்துராமலிங்கம் இருக்கிறார். இதே ஆண்டு வேலுச்சாமி நாடார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு அதே ஆண்டு கமுதி காங்கிரஸ் கட்சி தலைவராக அவர் இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், கமுதிக்கு வந்து வேலுச்சாமி நாடார், முதுகுளத்தூருக்கு முத்துராமலிங்கம் முதுகுளத்தூர் வட்டார தலைவராக இருக்கிறார். இதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கிறார். நன்கு புரிஞ்சுக்கணும், முத்துராமலிங்கம் அவர் வந்து முதுகுளத்தூர் வட்டார தலைவராக இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு காமராஜர் வந்து காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளராக இருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில்தான் காமராஜர் அவர்கள் முதன் முதலில் பங்கேற்கிறார். அதற்கு முன்பு காமராஜர் அவர்கள் எந்த தேர்தலிலும் பங்கேற்கவில்லை. அப்படி பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முத்துராமலிங்கம் அவர்கள் காமராஜருக்கு ஆட்டுக்குட்டி கொடுத்திருக்க வேண்டும். அதாவது அப்போ இருந்த சட்டத்தின்படி வரி செலுத்த வேண்டும். வரி செலுத்தியிருந்தால் மட்டும்தான் தேர்தலில் போட்டியிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அப்பொழுது இருந்துள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் முத்துராமலிங்கம் அவர்கள் காமராஜர் அவருக்கு ஆட்டுக்குட்டி கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டே காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கிறார். ஒரு கட்சியின் பொதுச் செயலாளருக்கு ஒரு சாதாரண வட்டார தலைவர் ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி கொடுத்துள்ளார் என்பதை இங்கு நம்பும்படியாக இருக்கிறதா? முழுக்க முழுக்க இது வந்து தன்னை புகழ்த்தி பேச வேண்டும், காமராஜரை சிறுமைப்படுத்தி பேச வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் முத்துராமலிங்கம் துவங்கி இப்பொழுது வரையிலும் அந்த கட்டுக்கதையை தொடர்ந்து பரப்பி கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை காமராஜர் அவர்களுக்கு சொத்து வரி பிரச்சனை இருந்திருந்தால் அவர் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவரிடம் கேட்டு இருக்கலாம். ஏன் காங்கிரஸ் கட்சியே காமராஜர் அவருக்கு எல்லா வகையான உதவிகளும் செய்திருக்கலாம். அப்படியும் இல்லாத பட்சத்திற்கு வேலுச்சாமி நாடாரே காமராஜர் அவருக்கு உதவி செய்திருக்கலாம். ஆனால் இவை எதுவுமே இல்லாத ஒரு நபர் காமராஜருக்கு உதவி செய்தார் என்று சொல்வது அவரை அவர் உயர்த்தி கொள்வதற்காக மட்டுமே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அணி செயலாளராக இருக்கிறார். தேர்தல் குழு, அந்த குழுவின் செயலாளராக காமராஜர் அவர்கள் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இருந்தே காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் தொடர்ந்து காமராஜர் அவர்கள் வைத்துள்ளார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வந்து முத்துராமலிங்கம் அவர்கள் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தார் என்பது ஏற்புடையதாக இல்லை. ஏன் வேலுச்சாமி நாடார் காமராஜர் அவர்களுக்கு உதவவில்லை என்றால் காமராஜருக்கு அப்படிப்பட்ட ஒரு உதவி தேவைப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலிருந்தே காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் தான் இருக்கிறார். அவருக்கு அந்த கட்சியே எல்லா விதமான உதவியும் செய்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நேரு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது சத்தியமூர்த்தி அவர்களும் காமராஜர் அவர்களும் நேருவின் கூடவே இருந்து தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களுக்கு சென்று வருகிறார்கள். அது சம்பந்தப்பட்ட நாலு இதழ்களிலும் வந்துள்ளது. ஆனால் முத்துராமலிங்கம் அவர்கள் காமராஜருக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தார் என்று கூறும் நபர்கள் ஒரு ரசீது சீட்டை இங்கே காமித்தால் நன்றாக இருக்கும். தொடர்ந்து மேடைகளில் ஒரு நடக்காத செய்தியை பேசிக்கொண்டே வந்து கொண்டு ஒரு மனிதனை அவமானப்படுத்த வேண்டும், சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே சினிமா மூலியமாகவும் இந்த பொய்யான தகவல்களை பரப்புகிறார்கள். அப்போது எவ்வளவு வன்மம் என்பது இவர்களுக்கு இருக்கும் காமராஜர் அவர்கள் மீது. முத்துராமலிங்கம் அவர்கள் காமராஜருக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தார் என்று கூறும் நபர்கள் ஒரு ரசீது சீட்டை இங்கே காமித்தால் நன்றாக இருக்கும். இந்த புத்தகத்தில் இருக்கு, அந்த புத்தகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்களும் ஒரு புத்தகத்தை காட்டுவோம். அந்த புத்தகத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? முதுகுளத்தூர் கலவரம் பற்றி தினகரன் என்பவர் எழுதிய முதுகுளத்தூர் கலவரம் என்ற புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அந்த புத்தகத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்றால் நாங்களும் நீங்கள் கூறும் புத்தகங்களை ஏற்றுக்கொள்கிறோம். முதுகுளத்தூர் கலவரம் எழுதியது தினகரன் என்பவர் தான் எழுதினார். அந்த தினகரன் முத்துராமலிங்கம் அவருடைய சமூகத்தை சேர்ந்தவர் தான். காமராஜருக்கு முத்துராமலிங்கம் ஆட்டுக்குட்டி வாங்கி தந்தார், அந்த புத்தகத்தில் இருக்கு, இந்த புத்தகத்தில் இருக்கு என்று கதை கூறாமல் ரசீது இருந்தால் தாராளமாக வெளியிடுங்கள். முத்துராமலிங்கம் அங்கே சென்றார், இங்கே சென்றார், அவருடன் புகைப்படம் எடுத்தார், இவருடன் புகைப்படம் எடுத்தார் என்று அனைவற்றுக்கும் ரசீது வைத்துள்ள நீங்கள் காமராஜருக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி தந்த ரசீது எங்கே? ஒரு துண்டு அறிக்கையாவது ஏதாவது ஒரு செய்தியில் வந்திருக்க வேண்டும். ஒரு கட்சியின் பொதுச் செயலாளருக்கு ஒருத்தர் ஆட்டுக்குட்டி வாங்கி தந்து அந்த தேர்தலில் போட்டியிட வைக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கும். ஏதாவது ஒரு செய்தித்தாளில் ஒரு துண்டு அறிக்கையாவது வந்திருக்க வேண்டும். அந்த துண்டு அறிக்கையை தாராளமாக காட்டுங்கள், நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் இனியும் இந்த பொய்களை பரப்பாமல் உண்மைகளை பேச கற்றுக்கொள்ளுங்கள். காங்கிரஸ் கட்சிக்கே தலைவராக இருந்தவர் தான் காமராஜர். முதுகுளத்தூர் வட்டார தலைவராக இருந்தவர் தான் முத்துராமலிங்கம். காமராஜர் அவர்கள் போர் நிவாரணத்திற்கு வழங்கிய ஆட்டுக்குட்டியை தான் முத்துராமலிங்கம் வாங்கி கொடுத்த ஆட்டுக்குட்டி, முத்துராமலிங்கம் வாங்கி கொடுத்த ஆட்டுக்குட்டி என்று தொடர்ந்து கத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
காமராஜர் அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் முத்துராமலிங்கத்தை பற்றியும் அல்லது பிற சமுதாயத்தை பற்றியும் தவறாக பேசியதாக நாம் எங்கேயும் பார்த்தது இல்லை, படித்ததும் இல்லை. முத்துராமலிங்கம் அவர்கள் காமராஜர் பற்றியும் நாடார் சமுதாயத்தை பற்றியும் மிகவும் தரைக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். காமராஜர் மீதும் நாடார் மக்கள் மீதும் முத்துராமலிங்கத்திற்கு அந்த அளவிற்கு வன்மமானது நிறைந்து இருந்தது. இதுதான் வரலாற்று உண்மை. இதை மறைப்பதற்காக மட்டுமே காமராஜருக்கு முத்துராமலிங்கம் ஆட்டுக்குட்டி வாங்கி தந்தார், பூனைக்குட்டி வாங்கி தந்தார் அப்படின்னு இவங்க எல்லாம் கதை கட்டிக்கிட்டு அலையிறாங்க. இதை வந்து இவர்கள் மட்டும் இல்லை, முத்துராமலிங்கம் துவங்கி எல்லாரும் இந்த கதையை தான் உருட்டி கொண்டே இருக்கிறார்கள். முத்துராமலிங்கத்தை இங்கே யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஒரு பொது தலைவர் என்றெல்லாம் இங்கே யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. முத்துராமலிங்கம் என்பவர் மறவர்களுக்காக மட்டுமே பாடுபட்ட ஒரு தலைவர். அனைத்து மக்களுக்கான தலைவராக முத்துராமலிங்கம் இருந்தது கிடையாது. காமராஜர் அவர்கள் அனைத்து மக்களுக்காகவும் வாழ்ந்த தலைவர். அதனால் இனியும் இந்த பொய்களை பேசாமல் உண்மைகளை பேசி பழகுங்கள்.